Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு நாங்கள் திருச்சியில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிருந்தோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தாப்புல இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். ஸோ அந்த அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். ஸோ நரசிம்மர் வழிபாடு பண்ணால் நல்லது இல்லையா? ஸோ எல்லாமே சேர்ந்து அமைஞ்சனால நாங்கள் நரசிம்மர் கோயில் போயிருந்தோம். இந்த கோவில் போகாதவங்க கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு போங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் கோயில். நாங்கள் போனப்போ மயிலெலாம் வந்திருந்தது. குழந்தைங்களும் சுற்றி கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் அப்படியே ஒரு சில கிளிக்கை போட்டுட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு வந்தோம். திருப்பி ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா பர்த்டே இல்லையா, பிள்ளைங்க KFC chicken கேட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு வரையில் சிக்கன் ஷாப் வேறு போயிட்டு வந்துட்டோம். பாப்பாக்காக வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அப்புறம் வீட்டில் வந்து கேக் கட்டிங், அந்த வீடியோ இன்னொரு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you, bye.